மூணு மணிக்கு சாப்பிட்டு சில சில வார்த்தைகளை சொல்லி நீங்க வச்சுட்டோன்னுவாங்க. இப்ப மூணு மணிக்கு அவங்க சாப்பிட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு அஞ்சரை மணிக்கு ஒரு அஞ்சு மணிக்கு சுபுகு வருதுன்னு வைங்க. மூணு மணிக்கு சாப்பிட்டுறாங்க, ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு நாலரை மணிக்கு சுபுகுடைய வக்து ஆரம்பிக்கிறது. நாலரை மணிக்கு ஆரம்பிக்கும் பொழுது இவங்க மூணு மணிக்கு சாப்பிட்டு நீயத்து வச்சுவிட்டு அதுக்கப்புறம் தாகம் அடிக்குன்னு வைங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஏன்? நாங்க நீயத்து வச்சுட்டோம், நீயத்து வச்சுட்டதுனால நாங்க இனிமே குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க நீயத்து வச்சாலும் என்ன நீயத்து வைக்கணும்? சுபுகளை இருந்து நோன்பு வைக்கிறதா தான் நீயத்து வைக்கணுமே தவிர, அல்லாஹ் எப்ப இருந்து நோன்பு வைக்க சொல்றான்னு அப்ப இருந்து நீங்க நோன்பு ஆரம்பிக்கணுமே தவிர நீங்க மூணு மணில இருந்து நோன்பு ஆரம்பிக்க கூடாது. அதனால நீங்க நீயத்துன்னு ஒண்ணு தீர்மானம் பண்ணி விட்டால் கூட அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? சுபுகு வக்து வந்ததுல இருந்து நான் நோம்பாளியா இருக்க போறேன்னு அதுக்கு அர்த்தம். அதனால மூணு மணிக்கு நம்ம நியத்து பண்ணிட்டாலும் மூன்றரை மணிக்கு சாப்பிடலாம், மூணு மணிக்கு நியத்து பண்ணிட்டாலும் நாலு மணிக்கு சாப்பிடலாம், மூணு மணிக்கு நியத்து பண்ணிட்டாலும் சுபுகு வர்ற வரைக்கும் சாப்பிடலாம். சுபுகு வந்ததுல இருந்துதான் ஆரம்பிக்கணும். அல்லாஹ் வந்து ஒரு நேரத்தை ஸ்டார்ட் பண்ணி போதும். நீங்க முன்னாடி ஒழு செஞ்சுட்டேன்னு வைங்க, லோகருடைய வக்து பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டே காலுக்கு வருது. நீங்க வந்து பதினோரு மணிக்கு ஒழு செஞ்சுட்டீங்க. பதினோரு மணிக்கு லோகருக்கு ஒழு செஞ்சாலும் பதினொன்னு தொழுவ முடியுமா? பதினோரு மணிக்கு நீங்க ஒழு செஞ்சாலும் சரி, வக்துன்னு வந்த பிறகுதான் தொழுவ முடியும். பன்னெண்டே காலுக்கு லோகருடைய நேரம் வந்தா தான் உங்களுக்கு தொழுவ முடியும். அதே மாதிரிதான் நீங்க நோம்பூண்டு ஒரு முடிவை எடுத்துட்டாலும், பன்னெண்டு மணிக்கு நைட்டு முடிவு எடுத்தாலும் சரி, ஒரு மணிக்கு நீங்க முடிவு எடுத்தாலும் சரி, அதுக்கு அர்த்தம் என்ன? சுபுகு வக்து வருவதில் இருந்து நாங்க வந்து சாப்பிட மாட்டோம், குடிக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். இதை வந்து நிறைய பேர் விளங்காம என்ன செய்யறாங்க, நீயத்து வச்சுட்டோம்னு சொல்லி பன்னெண்டு மணி நேரம் இருக்க வேண்டிய நோன்பு பதினாலு மணி நேரம் ஆக்கி போடுறாங்க. அஞ்சு மணில இருந்து நோன்பு நோக்க வேண்டியவர்கள் மூணு மணில இருந்து அவங்க சாப்பிடாம இருந்தாங்கன்னா அப்ப அவங்க தங்களுக்கு தாங்களே சிரமத்தை உண்டாக்கிறாங்க. அல்லாஹ் சொல்லாத ஒன்று அவங்க செஞ்ச குற்றத்தையும் செய்யறாங்க. அது செய்யக்கூடாது. அதே மாதிரி வந்து நோன்பை முடிக்கிறது வரைக்கும் சுபுகுல வந்து சாப்பிடுவதையும் குடிப்பதையும் நிறுத்தணும். எது வரைக்கும் குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, அதையும் Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சும்மா அத்திமு சியாம இலல்லைலி, நீங்கள் வந்து இரவு வரைக்கும் நோன்பை பூர்த்தியாக்குங்கள். இரவுங்கிறது என்ன? மார்க்கத்துல இரவு என்பது சூரியன் மறைகிறதுக்கு பேர் தான் இரவு. சூரியன் எப்ப இரவுல ராத்திரி பத்து மணி நினைச்சுக்கிற கூடாது. இரவு என்றால் அதுக்கு Islam த்துல என்ன அர்த்தம்னு கேட்டா, எப்ப சூரியன் மறை முழுசா மறைகிறதோ அப்ப நமக்கு என்ன வந்துருச்சு? இரவு வந்துருச்சு. அப்ப சூரியன் மறைகிறது தான் நோன்புடைய கடைசி. சூரியன் மறைஞ்ச பிறகு நோன்பு திறக்கிறத வந்து லேட் பண்ணக்கூடாது. சூரியன் மறைஞ்ச உடனே என்ன செஞ்சிடணும்? நோன்பு வந்து திறந்துடணும். அப்ப இந்த ஒரு அடிப்படை நம்ம என்ன செய்யணும், தெளிவா விளங்கி கொள்ள வேண்டும். ஆனா இதுலயும் ஒரு தவறு செய்யறாங்க. என்ன தவறு செய்யறாங்க?
நம்ம சமுதாயத்துல வந்து தமிழகத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நோன்பு திறப்பதற்கு ஒரு அட்டவணை போடுவாங்க. எல்லா கடைகள்லையும் இலவசமா அன்பளிப்பா என்ன செய்வாங்க, அந்த அட்டையை கொடுப்பாங்க. அதுல நோன்பு திறக்குதல் ஒண்ணு போட்டிருப்பாங்க. அந்த டயத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சூரியன் மறைஞ்ச நேரத்துல குறிப்பிட மாட்டாங்க. சூரியன் மறைஞ்சி மேற்கொண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் கழிச்சு தான் போடுறாங்க. இப்ப ஆறு மணிக்கு சூரியன் மறையுதுன்னு சொன்னா ஆறுக்கே நீங்க நோன்பை திறந்துடணும். அஞ்சு ஐம்பத்தி ஒன்பதுக்கு சூரியன் மறைஞ்சா அஞ்சு ஐம்பத்தி ஒன்பதுக்கு நீங்க நோன்பை திறக்கணும். ஆனா என்ன நடைமுறையில இருக்கு தெரியுமா? அஞ்சு மணிக்கு அஞ்சு ஐம்பத்தி ஒன்பதுக்கு சூரியன் மறைஞ்சாலும் சரி ஆறு ஏழு அப்படின்னு போட்டுறாங்க. அப்ப ஒரு எட்டு நிமிஷத்தை அதிகப்படுத்துறாங்க. ஏன்பா இப்படி அதிகப்படுத்துறீங்கன்னு கேட்டா அது ஒரு பேணுதலுக்காக நாங்க செய்யறோம் அப்படிங்கிறாங்க. இது பேணுதல் கிடையாது, இது வந்து ஒரு ஆணவம். அல்லாஹ் எவ்வளவு நேரத்துக்கு நம்மளை பட்டினியா இருக்க சொன்னா அவ்வளவு நேரத்துக்கு தான் பட்டினியா இருக்கணும். இது என்ன பெரிய விஷயம், இன்னொரு பத்து நிமிஷம் கூட நான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு அமைப்புலையாக இது இருக்கிறது. அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஸாலுன நாசு பி கைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர. நோன்பு திறக்கிறத அவசர அவசரமாக செய்யற வரைக்கும் தான் அந்த மக்கள் வந்து கயிறு நல்ல காரியம் செய்யறாங்க. நோன்பு திறக்கிறதுக்கு என்ன செய்யணும், ரொம்ப அவசரப்படணும். எப்ப முடியும், எப்ப மறையும், எப்ப மறையும் பார்த்துட்டே இருக்கணும். அப்ப சூரியன் எப்ப மறைகிறதோ மறைஞ்ச உடனே நம்ம என்ன செய்யணும், நோன்பு திறக்கிறதுக்கு அவசரப்பட்டுறணும். இது ஒரு லேட் பண்ணிடாம நம்ம பாத்துக்கிறோன்னு தாமதப்படுத்துறது நல்லது கிடையாது. நீங்க அந்த அட்டைகளை பார்க்காம உங்களுடைய டெய்லி பேப்பர்கள்லாம் வரும். சில ஆங்கில பேப்பர்கள்ல கூட ஒவ்வொரு எடிஷன்லையும் எத்தனை மணிக்கு சூரியன் மறையும்னு போடுவாங்க அந்தந்த ஊர்களுக்கு. அதை நல்லா பார்த்துட்டு அந்த நேரத்தில் நீங்க நோன்பு திறந்துடணுமே தவிர அதுக்கு மேல ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சேர்த்தோம்னு சொன்னா நமக்கு நன்மை இல்லைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த ஒரு குற்றமாயிரும். அல்லாஹ் சொன்ன வரைக்கும் தான் நம்ம பட்டினியா இருக்கணுமே தவிர அதுக்கு மேல பட்டினியாக இருக்கக்கூடாது. இது ஒரு மேட்ரு. அடுத்து வந்து இந்த இது சம்பந்தமா வந்து இன்னொரு விஷயமும் ஒரு தவறான பழக்கம் இருக்கிறது. என்னது, நோன்பு ஆரம்பிக்கிற டயத்தை சொல்லிட்டோம், சுபுகுல இருந்து நோன்பு முடிக்கிறது சூரியன் மறைகிற வரைக்கும். இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட நேரத்தில் நம்ம நோம்பாளியா இருக்க வேண்டும். சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா இரவுல படுத்துட்டு காலையில வந்து சகருக்கு எந்திரிக்க முடியாது, ஏதோ அசந்து தூங்கிடுவாங்க. எப்ப எந்திரிப்பாங்க? சுபு வக்து வந்தவொடனே எந்திரிப்பாங்க. ஒரு அஞ்சரை மணிக்கு சுபுகுன்னு சொன்னா அஞ்சரை மணிக்கு எந்திரிப்பாங்க. நாலரை மணிக்கு சுபுகுன்னு சொன்னா நாலரை மணி நாலே முக்காலுக்கு எந்திரிப்பாங்க. பாப்பாங்க, ஆஹா டைம் போச்சு, நோன்பு வைக்கணுமே அப்படி நினைத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா உடனே தண்ணியை குடிச்சுவிட்டு விடி, அது பேர் விடிசகரு. சில பகுதிகளில் எங்க பகுதிகளில் எல்லாம் அதுக்கு விடிசகர்னு சொல்லுவாங்க. வந்த பிறகு சிறிதளவு தண்ணீரை குடித்து விட்டு நாங்க நோன்பு அப்படிங்கிறாங்க. அதாவது எப்ப தண்ணி குடிக்க கூடாதோ அந்த நேரத்துல நோன்பு அதை குடிச்சா நோன்பு ஆகுமா? அது இருக்கிற நோன்பு கெடுக்கிறது. அப்ப அப்ப இந்த விடி சகருங்கிற பேர்ல சுபுஹ் வக்து வந்த பிறகு சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது நல்லா சொல்றான். இவங்க சுபுஹ் வக்து வந்த பிறகு எந்திரிச்சுக்கிட்டு அப்ப போய் சாப்பிட்டு போட்டு அப்ப போய் குடிச்சு போட்டு நாங்க நோம்பாளியா இருக்கிறோம்னு சொன்னா அது நோன்பு ஆகாது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரு வழி இருக்கிறது. சமயத்துல மனிதன் தூங்கக்கூடியவனா இருக்கிறான், அந்த சுபுவுக்கு முன்னாடி எந்திரிக்க முடியாதவனா இருக்கிறான். அப்ப அவங்களுக்கு என்ன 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 செய்யணும்னு கேட்டா, இரவுல படுக்க போறீங்கல்ல, படுக்கும் பொழுது இன்னைக்கு நான் வந்து நோன்பு விடிஞ்சதுல நான் நோன்பு வைக்க போறேன் தீர்மானம் பண்ணி படுத்துருங்க. சகருக்கு எந்திரிச்சா சாப்பிடுங்க, சகர் நேரம் கழிச்சு எந்திரிச்சா சாப்பிடாம அப்படி கண்டினியூ பண்ணிருங்க. நீங்க ராத்திரி முடிவு எடுத்துட்டீங்க நோம்புன்னு சொல்லி, நோம்புங்கிற முடிவை ராத்திரி எடுத்துட்ட காரணத்தினால உங்களுக்கு காலையில எந்திரிச்சதுல என்ன செய்யணும், அதை ஏதாவது சாப்பிட்டுட்டு அந்த நோன்பை கெடுத்துறாம ஒண்ணுமே சாப்பிடாம அப்படியே உங்களால் கண்டினியூ பண்ண முடிஞ்சா என்ன செய்யுங்க, கண்டினியூ பண்ணிடணுமே தவிர இந்த விடி சகர் என்பது நோன்பை வந்து அழிச்சிரும். நோம்பாளியா இருக்க வேண்டிய நம்மளை நோம்பாளி இல்லாம ஆக்கிருங்கிறத என்ன செய்யணும், நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து இந்த சகர் இருக்குல்ல, சகர் செய்யறது, சகர் செய்யறது வந்து முக்கியமா விளங்கிக்கணும். நமக்கு வந்து ராத்திரி சாப்பிட்டு படுக்கணும். படுத்ததே சில பேருக்கு உடல் சக்தி உள்ளவங்களுக்கு அதுவே போதுமானதா இருக்கும். காலையில எந்திரிச்சு அப்படி இருந்துடலாம். இருந்தாலும் அந்த சகர் அந்த சுபுவுக்கு முன்னாடி சாப்பிடுறோமே அது வந்து ரொம்ப வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தஸஹரு ஃபஇன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கா. நீ கண்டிப்பா சகர் பண்ணுங்க. ஏன்னு கேட்டா அந்த சகர்ல பரக்கத்து இருக்கிறது. பரக்கத்துனா அது கொஞ்சம் சாப்பிடுற மாதிரி உங்களுக்கு தெரியும். அது இந்த ஒரு நாள் பூரா உங்களுக்கு அந்த நேரத்தில் நீங்க சாப்பிடுவது வந்து உங்களுக்கு மறைமுகமான ஒரு பலத்தை தரும், மறைமுகமான ஒரு அருள் அதுல இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹர்ல பரக்கத்து இருக்குன்னு சொல்றதுனால நமக்கு வந்து அந்த அந்த நேரத்துல சாப்பிடாமலே நோன்பு நோக்க முடியும்னு ஒரு வலிமை இருந்தா கூட எதையாவது எந்திரிச்சு என்ன செய்யணும், ஒரு ரெண்டு வாழைப்பழத்தையாவது ஒரு பிஸ்கட்டையாவது ரெண்டு பேரிச்சம்பழத்தையாவது என்ன செய்யணும், அந்த நேரத்துல சாப்பிட்டுக் கொள்ளணும். சஹருங்கிறத வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க கூடாது, எப்படியாவது வச்சிடணும். அடுத்தது என்ன, இந்த சஹர் பண்ணுவதை வந்து முடிஞ்ச அளவுக்கு லேட்டா பண்ணணும். அதாவது நோன்பு திறக்கிறது எப்படி அவசரப்படுத்துறோமோ அதே மாதிரி சஹர் செய்வதையும் நீங்க அவசரப்படுத்தாம என்ன செய்யணும், லேட் படுத்தணும். லேட் படுத்தணும்னா எப்படி லேட் படுத்துறது? இப்ப உதாரணமா நாலரை மணிக்கு சுபுகு வருதுன்னு சொன்னா நீங்க மூணு மணிக்கே சாப்பிட்டீங்கன்னு சொன்னா அந்த இன்னொரு ஒன்றரை மணி நேரத்துக்கு பிந்தி சாப்பிட்டா உங்களுக்கு அது ஒன்றரை மணி நேரம் தாக்கு பிடிக்கும். ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டீங்கன்னு சொன்னா அது நீங்க சுபு வர்றதுக்கு முன்னாடி அதுல காவாசி ஜீரணமாகி போயிடும். அப்ப நமக்கு அதை பாதிக்கும். அதெல்லாம் கருத்துல கொண்டு என்ன செய்யணும்னு கேட்டா சுபுகுக்கு கொஞ்சம் முன்னாடி நீங்க சகர் பண்ணணும். சகர் பண்ணவும் சுபுகு தொழுகவும் சரியா இருக்கணும். அந்த மாதிரி அமைத்துக்கிட்டோம்னு சொன்னா அது நல்லது. அது கூட மார்க் அடிப்படையில் நமக்கு இதுக்கு வந்து வழிகாட்டுதல் இருக்கிறது. எப்படி வழிகாட்டுதல்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன செய்வாங்கன்னு கேட்டா அவங்க பள்ளிவாசல்ல ரெண்டு மோதினார நியமிப்பாங்க.
ரெண்டு மோதினாருடைய குரல்களும் மக்களுக்கு பரிச்சயமானதா இருக்கும். இது இது வந்து பிலால் சொல்ற பாங்கு, இது வந்து அப்துல்லா இப்னு உம்மு மக்தும் சொல்ற பாங்கு அப்படின்னு மக்களுக்கு நல்ல அறிமுகமா இருக்கும். அப்ப மக்களுக்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அறிவிப்பு செய்வாங்க. என்ன அறிவிப்பு? மக்களே, உங்களுக்கு வந்து பள்ளியில ரெண்டு தடவை நாங்கள் பாங்கு சொல்லுவோம். முதல் தடவை வந்து பிலால் வந்து பாங்கு சொல்வாரு. அந்த பிலால் எப்ப பாங்கு சொல்வார் தெரியுமா? சுபுஹ் தொழுகைக்கு பாங்கு சொல்ல மாட்டாரு. சுபுஹ் தொழுகைக்கு முன்னாடியே ஒரு பாங்கு சொல்லி போடுவார். அவர் எதுக்கு